S I R எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு வழங்கப்படும் படிவத்தை வாங்கிவிட்டீர்களா? அவ்வாறு வாங்கியிருந்தால் அந்த படிவத்தில் இருப்பவை உங்களுக்கு புரிகிறதா என்பது குறித்து எமது செய்தியாளர் உமாசங்கர் எழுப்பிய கேள்விக்கு குடியாத்தம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
பிஎல்ஓஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்திருந்தாலும் கூட அந்த படிவத்தை முழுமையாக அவர்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த பிஎல்ஓஸ் தடுமாறுறாங்க. யார் ஏன்னா அவங்களாம் ஒரு படிச்சவங்க கிடையாது, நிறைய அனுபவம் மிக்கவங்களும் கிடையாது. எங்கேயோ இருந்து ஒரு சத்துணவு கூடத்துல அங்கன்வாடி மையத்துல பிஎல்ஓஸ் போட்டிருக்கனால அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. அவர்கள் எப்படி செய்வது என்று தெரியாம தெரியவில்லை. அவர்கள் கொடுப்பதிலே கூட சுணக்கம் ஏற்படுகிறது. அங்கங்க எடுத்துன்னு போய் போட்டுடுறாங்க. யாராவது வந்தா நீங்களே தேடி எடுத்துக்கிட்டாங்க, நீங்களே பில்லப் பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த நிலை நீடித்தால் இது வெற்றி பெறாது.
இந்த SIR படிவம் நாங்களும் வாங்கி எங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த படிவத்தை பார்க்கும்போது வந்து முதல் காலம் எங்களுக்கு நல்லா புரியுது. கீழே ரெண்டு கட்டம் இருக்கு. அந்த ரெண்டாவது மூணாவது கட்டம் அவ்வளோ எங்களுக்கு புரியல. படிவத்தை விநியோகிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ தெளிவா நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்களான்னா அதுவும் கிடையாது. அவங்க கொடுக்குற கடமையோடு போயிடுறாங்களே தவிர அதை தெளிவும் படுத்தல. எங்களுக்கே புரியல. நம்ம வந்து பாமர மக்கள் இன்னும் ரொம்ப கஷ்டம்.
SIR ஃபார்ம்ல நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. படிச்சவங்க அதை எப்படியாவது ஃபில் பண்ணிடுவாங்க. படிக்காத மக்கள் வந்து அதை பார்த்து ரொம்ப திணறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அந்த ஃபார்ம் கிடைச்சிட்டு இருக்குது, ஒரு சில பேர் பேருக்கு வந்து கிடைக்கல. உங்க சிஸ்டம்ல நீங்க எடுத்து தர முடியுமா, எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்கும்போது எங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது கஷ்டமா இருக்குது.
தேர்தல் ஆணையம் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய SIR படிவம் எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, பல இடங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. முறையாக போய் சேரல, இன்னும் பல பேருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பிஎல்ஓ அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் உரிய நேரத்தில் கொடுத்து எழுத படிக்க தெரியாத கிராமப்புற நகரப்புற மக்களுக்கு இந்த படிவத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை கேட்டு பெறுவது, அனைத்து வாக்காளர்களையும் விடுபடாமல் செய்யறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
SIR படிவம் வாங்கிவிட்டீர்களா? அதில் இருப்பவை உங்களுக்கு புரிந்ததா என்கிற கேள்விக்கு குடியாத்தம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.